வணக்கம். இப்போது அந்த தீட்சைன்னா அப்படின்னு என்னன்னு பார்ப்போம். அதாவது உரைநடை பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா வள்ளலார் அவர்கள் நேரடியாக சொல்கிறது என்னென்னா, தீட்சைன்றது மல ஒழிவு அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது ஒருவன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த மும்மலங்களையும் ஒழிப்பதற்காக வந்து ஒரு குருவானவர் வந்து கொடுக்கக்கூடியதான் வந்து deekshai. அது வந்து மந்திர சொற்களாக இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது தியான முறைகளாக இருக்கலாம். ஸோ அது வந்து deekshai. அதாவது பார்த்திங்கன்னா இங்கிலீஷில் சொல்லணும்னா இனிஷியேஷன். ஒரு விஷயத்துக்கு ஆன ஒரு இனிஷியேஷன் வந்து பண்ணுறது தான் அது வந்து deekshai. முக்கியமாக இந்த இறை சார்ந்த விஷயங்களுக்காக. இதில் வந்து பலவிதமான தீட்சைகள் இருக்குது. தொட்டு கொடுக்கறதுன்னு சொல்லுவாங்க, பார்வையால் deekshai, அப்புறம் நிறைய இருக்குது. அதை நீங்கள் கூகுளில் அடித்து பார்த்தா கூட நிறைய தெரியும். இப்போது ஆக்சுவலாக சயின்டிஃபிக்கலாக என்ன நடக்குதுன்னா, deekshai அப்படின்ற ஒன்று யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் கொடுக்கலாமான்னு கேட்டால் அப்படி கிடையவே கிடையாது. இப்போது உதாரணத்துக்கு இப்போது ஒருத்தர் இருக்காருன்னு வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு தெய்வத்துக்கு இப்போ ஒரு முருகர் உபாசனை பண்ணோம், அதுக்கு deeksha வேணும் அப்படின்னா, அந்த முருக உபாசனையை பண்ணி அந்த தெய்வத்தை வந்து சித்தி அடைஞ்சவங்க தான் வந்து அந்த முருகருக்கு நீங்கள் கேட்ட இதுக்கான தீட்சையை வந்து அவங்க தான் கொடுக்கணும். மற்றபடி அதை பற்றின அறிவு சுத்தமாக இல்லாமலும், இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறப்ப வேறு ஏதோ ஒரு தேவதையை, ஒரு சக்தி தேவதை ஏதோ ஒருத்தர் வழிபாடு பண்ணி உபாசனை பண்ணி வச்சுருக்காருன்னு வச்சுங்களேன். இப்போ அவர்கிட்ட போய் நீங்கள் முருகரை வழிபடுறதுக்கான தீட்சையோ இல்லை வேறு ஏதாவது ஒரு தெய்வத்துக்கான போய் deeksha கேட்டால் அவங்க கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கன்னா அவங்க ஏமாத்துறாங்கன்னு அர்த்தம். அப்படிலாம் கொடுக்க முடியாது. ஏன்னா இந்த தீட்சைன்றது உண்மையிலே என்னென்னா, உங்களை வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு இனிஷியேஷன் பண்ணுறது. இன்னொன்று என்னென்னா, அது நீங்களாவும் வந்து சூஸ் பண்ணிக்க முடியாது. இப்போ எனக்கு வந்து இந்த தெய்வம் தான் முடிச்சு நீ இதை கொடுன்னா, இப்போ வந்து அந்த உண்மையிலே ஒருத்தர் ஒரு குரு கரெக்டாக இருக்காருன்னா அவர்கிட்ட போய் கேட்குறேன்னா அப்போ அவர் வந்து பார்ப்பார் கண்டிப்பாக. உங்களுக்கு வந்து உங்களுடைய பிறந்த இது சில விஷயத்தெல்லாம் வச்சு செக் பண்ணி பார்ப்பாங்க. உங்களுக்கு உண்மையாலுமே இந்த இது கரெக்டாக இருக்குமா, இந்த பாதைக்கு போகிறதுக்கு அந்த தெய்வம் முதல்ல உத்தரவு கொடுத்துருக்கா. ஸோ இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வர்றது என்னென்னா மந்திர தந்திரம். இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வரும். அதை விட்டிங்கன்னா யோகத்தில் ஒன்று ரெண்டு ஒரு சில yoga முறைகளுக்கு மேபி அந்த இனிஷியேஷன் மேபி பண்ணுவாங்க. அந்த குண்டலினி சக்திக்கான இனிஷியேஷன் அந்த மாதிரி பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the இது பார்த்திங்கன்னா மந்திரம் தந்திரம், மந்திர ரூபங்களான தெய்வத்தை வந்து வசியப்படுத்துறதுக்கும் அதை வச்சு காரியங்கள் செய்கிறதுக்காகவும் தான் அந்த தெய்வத்தை உபாசனை பண்ணுறதுக்கு தீட்சைன்றது வந்து அதை உபாசனை பண்ணி வச்சிருக்கக்கூடிய குரு வந்து கொடுக்கறது. அந்த சிஷ்யன் வந்து கரெக்டான அதுபடி இது பண்ணுறானான்னு பார்த்து கொடுக்கறது. மற்றபடி பார்த்திங்கன்னா இதை வந்து பணம் கொடுத்து வாங்குறதோ அந்த மாதிரிலாம் வந்து இது பண்ணோன்னா அது வந்து இது ஆகாது. அது வந்து சித்தி ஆகாது. அவங்க மந்திரம் கொடுத்துருவாங்க. மந்திரம் கொடுத்துட்டா இவங்க பாட்டுன்னு லட்சக்கணக்கில் உரு ஏற்றிட்டு இருக்க வேண்டியது தான். எத்தனை உரு ஏற்றினாலும் அந்த தேவதை வந்து அந்த தெய்வம் வந்து சித்தியாகாது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கீழ்நிலை, ரொம்ப படிநிலை. இதெல்லாம் நம்ம இந்த இளநிலை பயணத்தில் வந்து ரொம்ப பேசிக் ஸ்டேஜஸில் வர்றது தான் இந்த deekshai, இந்த மாதிரி விஷயங்கள்லாம். அப்போ உண்மையிலேயே இந்த தீட்சைன்றது யார் கொடுக்குறான்னு பார்த்தீங்கன்னா நம்ம குருன்னு சொல்கிறோம். ஆனால் அந்த deekshai கொடுக்கும்போது அந்த குரு கொடுக்குறாரா இல்லை அந்த குருவுக்குள்ள அத்வைத நிலையில் இருக்கக்கூடிய அந்த தெய்வம் கொடுக்குதான்னு கேட்டால் அந்த தெய்வம் தான் தீட்சைன்ற விஷயத்தை கொடுக்கும் முதல்ல. இதெல்லாம் சொல்கிறதுக்கும் கேட்கறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஆனால் விஷயம் என்னென்னா, உண்மையாலுமே வந்து அந்த deeksha கொடுக்குறவங்க அந்த தேவதனுடைய ஓட்டம் உடம்புல இருக்கும்போது தான் அந்த அந்த நாளை பார்த்து தான் கண்டிப்பாக deeksha பார்த்து கொடுப்பாங்க. சும்மா வந்து நார்மலாக வந்து ஒரு ஒரு தெய்வத்தை வந்து இப்போ நமக்கு ஒருத்தர் வந்து ஒரு சக்தி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காரு, அவர் அதில் வந்து ஒரு நிலை அடைஞ்சிட்டாரு, ஒரு சித்தி அடைஞ்சிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ புதுசாக ஒருத்தர் வந்து சக்தி வழிபாடு பண்ணணும், அதை பற்றி இது பண்ணணும்னா, அவருக்கு இனிஷியேஷன் பண்ணணும்னா, இப்போ அந்த குருவானவர் உடம்புல அந்த சக்தி தேவதையினுடைய ஓட்டம் அந்த நாடியில் இருக்கும்போது தான் அந்த இனிஷியேஷன் வந்து கொடுத்தாதான் அவருடைய உடம்புல அந்த நாடியை வந்து பர்டிகுலராக ஆக்டிவேட் ஆகி அது மூலிமா வந்து அந்த மந்திர சொற்கள் அவங்க சிஷ்யம் வரும்போது கொடுக்குற அவங்க மந்திர சொல்லை வந்து கொடுக்குறாங்க. அதுக்குரிய மந்திரத்தை கொடுக்கும்போது அவர் வந்து அதை வச்சு அவங்க சொல்கிற முறைப்படி உபாசனை பண்ணி அந்த டெய்லி அந்த இது முறைப்படி பண்ணும்போது தான் அந்த தேவதை வந்து சித்தியாகுமே கண்டி, நம்மளா வந்து ஒரு யூடியூப்பில் பார்த்தோ இல்லை வேறு ஏதாவது புஸ்தகத்தில் பார்த்துட்டோ இல்லை எங்கேயாவது ஒரு இடத்துல மந்திரத்தை யார் சொல்லி அதை கேட்டுட்டோ நம்ம வந்து இது பண்ணோம்னா அது எந்த விதமான ஆக்டிவேஷனும் எதுவுமே ஆகாது, சித்தி ஆகாது. ஏதாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு எடா கூடமாக ஆகி ஓரளவு ஓகே ஆகுதுன்னா கூட அது எதிர்மறை விளைவுகளை தான் விளைவிக்குமே கண்டி அது வந்து முழுமையாக சித்தியாகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அந்த தேவதை வந்து அதை வந்து அலோவ் பண்ணாது. நம்மளா எடுத்துட்டு நம்மளா பண்ணிங்க இருந்தோம்னா அது வந்து அலோ ஆகாது, அது அலோ பண்ணாது அது. அதனால் இதுக்காக வந்து செலவு பண்ணுறதோ பணங்களை செலவு பண்ணுறது, அங்கே இங்கே அலைஞ்சிட்டு இந்த deeksha கொடுக்குறாங்க அந்த deeksha கொடுக்குறான்னு அலைஞ்சிட்டு இருந்தோன்னா அதனால் எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதுக்கான காலத்தை வந்து நம்ம கடந்துட்டோம்னு தான் நான் நினைக்கிறேன். இனி வந்து இது சுத்த சன்மார்க்க உலகம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் அதுதான் எல்லாமே நடக்கும். எல்லாருமே வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கத்தை பின்பற்றி ஒரே கடவுள் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அவரை வந்து தான் மையமாக வச்சு தான் இந்த உலக இயக்கம் நடக்க போகுது. அதனால் வந்து பழைய மாதிரி நம்ம வந்து இன்னும் அந்த தேவதைகளை வழிபடுறது உலகியல் தேவைகளுக்காக அதுக்கெல்லாம் வந்து அவசியமே இருக்காது. ஏன்னா பெரிய நிலையை நோக்கி பயணிக்க வேண்டிய நிலையில இருக்க நாம, அதுதான் இந்த கட்டம். அதெல்லாம் வந்து முதல் யுகம், ரெண்டாவது யுகம், மூணாவது யுகம் அதெல்லாம் கடந்து வந்தாச்சு. இது வந்து உண்மை கடவுளை வந்து தெரிஞ்சுக்க வேண்டிய காலத்தில் நம்ம வந்து ஆன்மாக்களாகி இப்போ இருக்கிறவங்க இந்த மனித தேகத்துக்குள்ளே வாழ்கின்ற ஆன்மாக்கள் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் இப்போ. அதனால் இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம வந்து உண்மை கடவுள் யார், அவருடைய நிலை என்ன, அதெல்லாம் பற்றி தெரிஞ்சு அதை அவரை வந்து சத்விசாரம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்துல தான் நம்ம அதிக கவனம் செலுத்தணுமே கண்டி சும்மா ஏதோ ஒரு இது ஒரு பிறவியில் ஏதோ ஒரு சின்ன ஒரு இதுவுக்காக வந்து நம்ம ஒரு தேவதை வசியம் பண்ணுறதோ மந்திர தந்திரங்களில் போகிறதோ அது வந்து ஏற்புடையதே கிடையாது. இன்னொன்று என்னென்னா அதில் போனீங்கன்னாலும் அது வந்து எங்கேயாவது ஒரு மூலையில் நம்மளை கொண்டு போய் விட்டுடுமே கண்டி மேல்நிலை அடையிறதுக்கு சத்தியமாக வழி பண்ணாது. ஸோ நன்றி.